ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்றைக்கி நம்ம சேனலில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட்டை பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மைக்ரோ பிளேட்டரில் வரக்கூடிய ஒரு சூப்பரான கம்மல் தான். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ டபுள் நைனுங்க. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம கிவ் அவே வின்னர் யாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அட்டிகை தாங்க. ரொம்ப அழகான ஒரு பெரிய ஸ்டோனில் அன்கட் ஸ்டோனில் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ அந்த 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 காலத்து பாரம்பரியத்தோடு அப்படியே உங்களுக்கு வந்து கிடைக்குது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்து யூஸ்வலாக கிடைக்கிறதே கஷ்டம். ஸோ வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் அட்டிகை வந்து எப்பயுமே ஹெவி டிமாண்ட் இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நம்ம ஃபோன் நம்பர் கீழே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க ஃபோன் நம்பரை ரீச் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிள் இருக்குது அப்படின்னா உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு நீங்கள் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக இது கோல்டான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு அட்டிகை தாங்க பார்க்க போகிறோம். இந்த அட்டிகை வந்து அது மோஸ்ட் ஹாட் செல்லிங், எப்பயுமே டிமாண்ட் இருக்கும் இந்த பேட்டர்ன் ஆஃப் அட்டிகைக்கு. ஸோ இந்த அட்டிகையில் உங்களுக்கு வந்து இந்த பென்டென்ட் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் மாறிட்டே இருக்கும். லைக் இந்த இந்த அட்டிகைக்கு இந்த பென்டென்ட் இருக்குது. அப்பப்போ வந்துட்டு பென்டென்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு, ரொம்ப அழகான ஒரு pattern. The most hot selling, எப்பயுமே வந்து ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் அட்டிகை, ஐம்பொன் அட்டிகை. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி அட்டிகை தான் நிறைய வேர் பண்ணுவாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ரியல் கோல்டு லுக்லேயே கிடைக்குதுங்க. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. The most hot selling pattern. நம்ம ஸோ நம்ம சேனல்லையுமே அதிகமாக வியூஸ் போன ஒரு அட்டிகையும் கூட இது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் ஆஃப் அட்டிகை, இந்த இதே அட்டிகை சொல்லலை, இந்த பேட்டர்ன் ஆஃப் அட்டிகை வந்து அதிகமாக ரீச் ஆன ஒரு அட்டிகை. ஸோ ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம ஒரு செயின் பார்க்க போகிறோங்க. அந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின் வித் கேரண்டியோட வந்துடும். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி வந்துடுதுங்க. முப்பது இன்ச்சு செயின், பத்து பொடின்னு சொல்லுவோம்ல அந்த பேட்டர்ன், பத்து பொடி செயின் ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு செஸ்ட்டுக்கு கீழே வரைக்கும் வரும். ஒரு டாலரோடு சேர்த்து வேர் பண்ணும்போது தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் வருங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், கோல்டு லுக்லேயே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
வேணுங்கிறவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஓவல் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு செயின். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டிஸ் இருக்கும், இச்சிங் ப்ராப்ளம் வராமல் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி வந்துட்டு மைக்ரோ பிளேட்டட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு இந்த உங்களோட பர்ஃப்யூம்ஸ் அண்டு சுடு தண்ணி இது மாதிரி எதுவும் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா லாங் லைஃப் வருதுங்க. ஸோ நம்ம அடுத்தது வந்து ஒரு கம்மல் பார்த்துடலாம். ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு கம்மல் பார்த்துடலாம். இந்த பேட்டர்ன் ஆஃப் கம்மல் வந்து the most hot selling. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஸ்டார் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல பெரிய சைஸ் கிடையாது, உங்களுக்கு மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு கம்மல், ஐம்பொன் கம்மல். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ஃபுல் ரூபி ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இது நீங்கள் ரெகுலராக வேர் பண்ணாலும் சீக்கிரமாக கருத்து போகாது. அப்படியே கரு அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆனாலும் உங்களுக்கு ஐம்பொன்னோட கலர் தான் வரும். ஸோ வந்துட்டு நீங்கள் கோல்டு லுக்கில் டெய்லி வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ இன்னொரு ஐம்பொன் கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் ஐம்பொன் கம்மல் பார்த்திங்கன்னா அகெயின் சேம் மல்டி கலரில் வருதுங்க. இது இதுவுமே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன் கம்மல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண தண்ணி படப்பட உங்களுக்கு ஐம்பொன்னோட கலர் தான் வரும். ஸோ அகெயின் இப்போ வந்து பார்த்திங்கன்னா onegram ஃபோமிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின். இந்த டாலர் வந்து the most hot selling. So நிறைய பேர் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நம்ம தான் இருக்கிறதுலே கம்மியான காஸ்ட்டில் கொடுக்குறோம். அறுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த வாத்து பேட்டர்ன் ஆஃப் செயின் வந்துட்டு இந்த டாலர் வந்து most hot selling, one gram foaming பாலிஷ்டுங்க. So அடுத்தது வந்து இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நெக்லஸ் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் ஆஃப் நெக்லஸ் வந்து இப்போது இப்போது லாஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸாக வந்து பயங்கர ஹாட் செல்லிங். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் நெக்லஸ் வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதுக்கான பென்டென்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அறநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட வந்துடும். நீங்கள் கழுத்தில் வேர் பண்ணும்போது ரியல் கோல்டு லுக்கில் ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு சவரனில் இருக்க மாதிரியான ஒரு கோல்டு லுக் நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரெகுலராக வேர் பண்ணிக்கிற மாதிரியான பேங்கிள்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேங்கிளை வந்து எடுத்துக்கலாங்க. இது உங்களுக்கு ஐம்பொன்னில் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய பேங்கிள். ஸோ இந்த பேங்கிளில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலுமே இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாது.
ஏன்னா இது ஐம்பொன் பேங்கிள். உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஐம்பொன்னோட கலர் வந்து வரும். ஒரு வளையல் போட்டாலும் உங்களுக்கு வந்து அப்படியே பார்க்குறதுக்கு நல்ல பளிச்சுன்னு இருக்கும். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நீங்கள் சைடு பேங்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ரியல் சுத்தமான ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு வளையல் வளையல் பேட்டர்ன். இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் கலர்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து வந்து நம்ம ஒரு சூப்பரான அட்டிகை பார்க்க போகிறோங்க. நம்ம இப்போ ரெண்டா இதோட மூணாவது அட்டிகை பார்க்குறோம். இந்த அட்டிகையுமே மோஸ்ட் ஹாட் செல்லிங் அட்டிகைங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் அட்டிகை வந்து நிறைய பேர் நம்மளோட நம்மளோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வேர் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். இப்போ அகெயின் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு அட்டிகை உங்களுக்கு கேரண்டியோடு வந்துடும். வேணுங்கிறவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். மோஸ்ட் ஹாட் செல்லிங் அட்டிகைங்க. ஸோ இன்றைக்கி காமிச்ச அட்டிகை எல்லாமே ஹாட் செல்லிங்கில் வரக்கூடிய அட்டிகை தான். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷனில் எது உங்களோட ஃபேவரேட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். லைக் நம்பரோட மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஸோ நம்ம கிவ்அவே வின்னர் இப்போ பார்த்துடலாம். போன வீடியோவுக்கான கிவ்அவே வின்னரை. ஸோ போன வீடியோவுக்கான கிவ்அவே கிஃப்ட் வின்னர் யாருங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவோட காப்பி லிங்க்கை காப்பி பண்ணி நம்ம இங்கே கமெண்ட் பிக்கரில் போட்டிருக்கோங்க. ஸோ வின்னர் ஆகிறவங்க வித்தின் ஒன் வீக்குள்ளார உங்கள் கிஃப்ட்டை வாங்கிடணும். So like number seventeen excellent collection போட்டிருக்காங்க. டீடோ பேபி ஸ்டடி, ரக்ஷு டீடோ baby study. Thank you so much.